Hi guys, welcome back to Mister Voice Over. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் மேலே செம கோவத்தில் இருப்பீங்க. இருந்தாலும் இதுக்கு மேலே எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் சொல்லாமல் டேரெக்டாக கடைசி பார்ட்டுக்குள்ளே போயிடலாமா? ஸோ லாஸ்ட் எபிசோடில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, அந்த ரைவலுடைய அப்பா தான் கொலை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி இந்த அசிஸ்டன்ட் வந்து சொல்லியிருப்பான் இல்லையா? உடனே நம்ம ஹீரோவும் வீட்டுக்கு வந்து பார்த்துருந்துருப்பான். அவர் தூக்க மாத்திரை போட்டு சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருப்பாரு. உடனே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருப்பான் இல்லையா? இப்போ அப்படியே ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்கிறாங்க. இந்த வைஸ் சேர்மனை எப்படியோ டாக்டர்ஸ்லாம் காப்பாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம ஹீரோவுக்கு ஒரே சந்தேகமாக வந்துட்டு இருக்கும். எதுக்குன்னா நம்ம ஹீரோ அப்போ தான் அந்த டேப்லெட் இருந்த டேபிளை வந்து நோட் பண்ணியிருந்திருப்பான். ஸோ ஒருத்தர் அவர் நினச்ச தப்பாக நினச்சி ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணி சாகணும்னு நினச்சா எதுக்கு அவருடைய ஹெல்த்தையும் பராமரிக்கணும்? ஸோ இதில் வேற ஏதோ கண்டிப்பாக இருக்கும், அவரை யாரோ சூசைட் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்ததே அந்த போலீஸ்காரனை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறான். ஏன்னா இவர் தான் இப்போ இந்த சூசைட் கேஸையும் எடுத்துருந்துருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம ஹீரோ அவனுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே சொல்லிட்டு அந்த டேப்லெட் இருந்துச்சு இல்லையா, அதையும் கொடுத்து இந்த மாதிரி எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இது மூலமாக தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய அம்மாவை யார் கொலை பண்ணாங்கன்றது உண்மைக்குமே தெரிய வரும். ஸோ நீங்கள் மறுபடியும் அந்த கேஸை வெளியில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கணுன்ற மாதிரி சொல்ல அந்த போலீஸ்காரரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாரு. என்னதான் அவர் சொன்னாலுமே இந்த சைடு நம்ம ஹீரோ அவன் சைடில் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிப்பான் இல்லையா, அதனால அவனுக்கு ஃபுல் டவுட் இப்போ யார் மேலே இருக்குன்னா அந்த அசிஸ்டன்ட் கிம் மேலே தான். ஏன்னா அவன் தானே வந்து ரைவலுடைய அப்பா சூசைட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு இப்போ புதுசாக என்ன டவுட் வருதுன்னா, ஒருவேளை அந்த அசிஸ்டன்ட் கிம்மும் அந்த ரைவல் அப்பாவுடைய பையனை தான் இருப்பானோ, ஏன்னா அவரு தானே இவனுக்கு வந்து நிறைய ஸ்பான்சர்லாம் பண்ணியிருக்கிறாரு. அதனால என்ன பண்றான்னா இவனுடைய செக்ரட்டரியை கூப்பிட்டு எனக்காக நீங்க ஒரு வேலை பண்ணணும், ஆனா அது இந்த அசிஸ்டன்ட் கிம்முக்கு தெரியற மாதிரி லைட்டா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஆக்சுவலா எதுக்கு இந்த மாதிரி பண்றானா, அப்பதான் அந்த அசிஸ்டன்ட் அவனுக்கே தெரியாம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுவான், அது மூலமா நம்ம அவனை பிடிச்சிடலான்ற மாதிரி ஒரு சின்ன பிளான் போடுறான். அதே மாதிரி இந்த செக்ரட்டரியும் பாத்தீங்கன்னா அந்த ரைவலுடைய அப்பாவுடைய ஆஃபீஸ்க்கு வந்து அவருடைய முடியை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான். எதுக்குன்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த ஒரு சின்ன பொருளையும் நகர்த்தி வச்சுட்டு போயிடுறான். ஏன்னா அப்போ தானே இந்த அசிஸ்டன்ட் கிம்முக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் வரும். அதே மாதிரி அந்த அசிஸ்டன்ட் கிம்மும் இந்த இடத்துல வந்து இங்க யாரோ இருக்காங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து ஒளிஞ்சிருந்து பார்த்தா கரெக்டா நம்ம செக்ரட்டரி அங்கிருந்து கிளம்பி போறாரு. ஸோ இவனுக்கு இப்போ ஃபுல்லுமே சந்தேகம் வந்துருச்சு. ஹீரோவுக்கு நம்ம தான் அந்த வைஸ் சேர்மனுடைய பையன்றது இவனுக்கு டவுட் வந்துருச்சு. அதுக்கான டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்காக தான் ஏதோ எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா ஹீரோடைய கதையை முடிக்கலான்ற மாதிரி ஒரு வழிக்கு வரான். ஏன்னா இதை தானே நம்ம ஹீரோ எதிர்பார்த்தான். ஸோ இப்படி இருக்க ரொம்பவே இன்வெஸ்டிகேஷன் சொல்லிட்டு ப்ரெஷராக போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால நம்ம கப்பிள்ஸ் எல்லாருமே ஒரு டூர் மாதிரி ஒன்று போறாங்க. யாரெல்லாம்னா நம்ம ஹீரோ ஹீரோயின், அதுக்கப்புறம் அந்த லாயர் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு நாலு பேரும் ஒரு சின்ன கேம்ப் மாதிரி ஒரு இடத்துக்கு உட்காந்து ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு அசசின் வரான். ஸோ இது வந்து இந்த அசிஸ்டன்ட் கிம் அனுப்பினால் தான் ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்காக அனுப்பி வச்சிருந்திருப்பான். ஏன்னா ஹீரோவுக்கு உன்னை பற்றி தெரிய வந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஸோ இப்படி இந்த சைடு நம்ம ஹீரோ இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த போலீஸ்காரர் தான் கால் பண்றாரு. ஸோ ஏதோ அந்த கேஸ் மூலமா ஏதோ கண்டுபிடிச்சிருப்பாங்க போல, அதனால நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு சைடில் மெதுவாக வரவும் கூடவே இந்த லாயர் ஃப்ரெண்டும் வரான். இவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிட்டு இருக்கிற கேப்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் நிலா நட்சத்திரத்தை பார்த்து செமையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்காக அசசின் வந்துடுறான். என்னதான் அவன் தனியாளா இருந்தாலுமே இங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை அட்டாக் பண்றாங்க. அவனும் எப்படியாவது இவங்களை கொலை பண்ணிடலான்ற மாதிரி பயங்கரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். இருந்தாலும் இவங்களுக்கு தான் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் தெரியும் இல்லையா, அது மூலமா எப்படியோ சமாளிச்சிட்டு இருக்காங்க.
இந்த சைடு நம்ம ஹீரோயினுக்கு இதெல்லாம் தெரியாம அங்கே நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது அப்பதான் அவங்களுடைய ஐ பவரை யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. நம்ம ஹீரோவை யாரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரிய வருது. ஐயோன்ற மாதிரி வேகமாக ஹீரோ இருக்கிற இடத்துக்கு போகலான்னு பார்க்கும்போது தான் இன்னொருத்தனையும் அந்த இடத்துல பார்க்குறாங்க. உடனே ஜூம் பண்ணி பார்த்தா அது வேற யாரும் கிடையாது, அந்த அசிஸ்டன்ட் கிம் தான். பைனாகுலரை வச்சு ஹீரோ எப்படி அடி வாங்குறான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அப்பதான் நம்ம ஹீரோயின் அவனுடைய கண்ணை பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு கண்ணு கிரீன் கலர்ல இருக்குது. அது தெரிஞ்சதுமே உங்களுக்கு லைட் லைட்டா எல்லாமே ஞாபகம் வர ஆரம்பிக்குது. என்னன்னா அடிக்கடி அவனுடைய கனவுல அந்த நம்மியூ பையன் வர்ற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா, அது என்ன இருக்குதுன்னா ஹீரோவுடைய அம்மாவை கொலை பண்ணது அந்த ரைவலுடைய அப்பா கிடையாது, பதிலுக்கு இவன் தான் கொடூரமா கொலை பண்ணி இருந்திருக்கிறான். ஸோ அது என்னன்றது நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ இது தெரிஞ்சதுமே நம்ம ஹீரோயின் அப்படியே உறைஞ்சு போய் உட்காந்துட்டாங்க. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்கான்ல அந்த அசசின், அவன் கிட்டத்தட்ட ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு கொலை பண்ணலான்னு வரும்போது போலீஸ் சைரன் சத்தம் கேட்குது. உடனே பயத்தில் அங்கிருந்து அவன் ஓடி போயிட்டான். எப்படியோ ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோ தப்பிச்சிட்றான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயின் வந்து பார்க்கும்போது ஹீரோயின் தான் எல்லா உண்மையும் சொல்றாங்க. இந்த மாதிரி அவன் தான் உங்க அம்மாவை கொலை பண்ணது, ஆனா அதை நான் பார்த்துமே என்னால் காப்பாற்ற முடியாம போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக என்ன இருக்குதுன்னா நம்ம ஹீரோயின் அந்த கொலையை பார்த்துருந்துருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் அவளுடைய பவரை ரொம்பவே யூஸ் பண்ண ட்ரை பண்ணதுனால அவளுக்கு உடம்புல சில பிரச்சனைகள் வந்து நிறைய இதை மறந்து போயிருப்பா. இதனால தான் அந்த போலீஸ் ஃப்ரெண்டும் நம்ம ஹீரோயினுடைய பவரை அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அப்படி அவளுக்கு மறந்து போனது தான் இந்த கனவுல வர ஆரம்பிச்சிருந்திருக்குது. இப்போ கடைசியா இப்போ தான் முழு உண்மையுமே அவளுக்கும் தெரிய வந்திருக்குது. ஸோ இதனால ரொம்பவே ஃபீல் பண்றா. ஏன்னா அன்னைக்கு கொலை நடக்கும்போது இவ பார்த்துருந்துருக்காள்ல, ஆனா இவளால காப்பாற்ற முடியலையேன்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்து அழ ஆரம்பிச்சிட இந்த சைடு நம்ம ஹீரோவுக்கும் இது தெரிய வருது. ஸோ அவனும் ரொம்பவே ஃபீல் பண்றான். அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அவளை அந்த சீக்ரெட் பேஸ்ல உட்கார வச்சு இவங்க எல்லாருமே எங்க போறாங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் கிம்மை வந்து பிடிக்கிறதுக்காக போறாங்க. அவன் தான் கல்பிரிட்டுன்னு தெரிய வந்துருச்சு இல்லையா. வேகமா அந்த இடத்துக்கு போய் பார்த்தா ஆனா அவனை காணோம். அவனுடைய ரூம்லையும் எந்த ஒரு ட்ரேஸையும் அவன் விட்டுட்டு போகல. எங்க போயிருப்பான் எங்க போயிருப்பான்னு ஒண்ணுமே புரியாம இவங்க நிறைய சிசிடிவில செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த அசிஸ்டன்ட் கிம் வந்து நம்ம ஹீரோ இருக்கிற ஆஃபீஸ்க்கு வந்து ஹீரோடைய ரூம்குள்ள போயிருக்கான்றது தெரிய வருது. ஆனா ரொம்ப நேரம் ஆகியும் வெளியில வரலன்னு தெரிஞ்சதுமே உங்களுக்கு தெரிய வந்துருச்சு, கண்டிப்பா அவன் சீக்ரெட் பேஸ்க்கு தான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல இந்த சைட் சீக்ரெட் பேஸ்க்கு பார்த்தா அந்த அசிஸ்டன்ட் கிம் வந்திருக்கிறான். அப்படியே இந்த இடத்த ஆச்சரியமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறான். ஓ, என்ன கண்டுபிடிக்க தான் இவ்வளோ வருஷமா நீ இந்த இடத்துல இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் இருக்கிறதையும் பார்த்துட்டான். ஸோ சும்மா விடுவானா, ஹீரோயினுடைய கழுத்தை பிடிச்சி கொலை பண்ண ஆரம்பிக்க ஹீரோயினும் கண் முழிச்சு எனக்கு உன்னை பத்தி தெரிய வந்துருச்சு, நீ தான் ஹீரோடைய அம்மாவை கொலை பண்ணியிருக்கிற, நீ இப்போ என்ன கொலை பண்ணாலுமே பிரச்சனை இல்லை, ஏன்னா எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு, உன்னை கண்டிப்பா பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி ஓகே இங்கிருந்து தப்பிக்கணும்னா ஹீரோயினை கடத்த தான் செய்யணும்னு சொல்லி ஹீரோயினை கடத்தி அங்கிருந்து தூக்கிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஹீரோக்கு கால் பண்ணி இங்க பாரு, நான் சொல்ற இடத்துக்கு நீ மட்டும் தனியா வந்தா ஹீரோயினை பார்க்கலாம், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டி நம்ம ஹீரோவை தனியா கூப்பிடுறான். ஏன்னா ஹீரோவை எப்படியாவது கொலை பண்ணிட்டா எந்த ஒரு எவிடன்ஸும் இருக்காது, நம்ம எப்படியாவது வெளிநாட்டுக்கும் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பிளான்ல கூப்பிட நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துல அந்த இடத்துக்கு போறான் ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக. ஆனா அந்த இடத்துல ஹீரோயினை காணோம். ஹீரோயின் எங்க இருக்கான்னு பார்த்தா அவளை ஒரு ரூம்ல அடைச்சி வச்சிருக்கிறான். கழுத்துல ஒரு பாம்பையும் கட்டி வச்சிருக்கிறான். இங்க நம்ம ஹீரோ பயங்கர கோவத்துல வந்தான் இல்லையா, அந்த அசிஸ்டன்ட் கிம்மை பார்த்ததுமே பயங்கரமாக அடி அடின்னு போட்டு அடிக்க ஆரம்பிக்க உடனே அவன் ஒரு ரிமோட்டை தூக்கி காமிக்கிறான். ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியல, என்னது இதுன்னு பார்த்தா ஒரு ஃபோன் எடுத்து காமிக்கிறான். உள்ள நம்ம ஹீரோயினை கட்டி போட்டிருக்கிறதும் அவளுடைய கழுத்தில் பாம்பு இருக்கிறதும் இவனுக்கு தெரிய வருது. ஸோ இதுக்கு மேலே ஒரு அடி அடிச்சா பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுவான் இல்லையா, அதனாலே ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கும்போது இப்போ இவன் ஹீரோவை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் எதுக்கு இவனுடைய அம்மாவை கொலை பண்ணான்ற உண்மையும் இப்போ தான் நமக்கும் தெரிய வருது. ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா ஹீரோடைய அம்மாவுக்கு அந்த வைஸ் சேர்மன் இருக்கான் இல்லையா, அதான் ரைவலுடைய அப்பா, அவர் கம்பெனியில் பண்ண ஒரு சில தவறுகள் வந்து தெரிய வந்திருக்கும். பண மோசடி, அதுக்கப்புறம் ஒரு சில தவறுகள் தெரிய வந்ததுமே அதை ஹீரோடைய அப்பா கிட்ட சொல்லலான்ற மாதிரி கிளம்பி போயிருப்பாங்க. ஒருவேளை சொல்லியிருந்தா நம்மளுடைய இந்த பொசிஷனுக்கு ஆபத்து வந்துடும், நம்மளை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அவர் ஹீரோடைய அம்மாவை தடுக்கலாம் ட்ரை பண்ணி இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்தில் தான் அவங்க கீழே விழுந்து தலையில் அடிபட்டு ரத்தம் வந்து இறந்த மாதிரி ஆயிருக்காங்க. சரி ஓகே எப்படியோ செத்து போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது தான் இதை இவருடைய இன்னொரு பையனான இந்த அசிஸ்டன்ட் கிம் வந்து பார்த்துருக்கிறான். அதான் அந்த நம்யூ பையன். அதனால தான் அவரும் இந்த நம்யூ கிட்ட, இங்க பாரு, நான் உன்னை என்னுடைய பையனா நினைக்கணும்னா நீ எனக்குன்னு ஏதாவது பண்ணியிருக்கணும். இப்போ நீ இந்த கொலையை பார்த்ததுனால நான் உன்னை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறேன், இதை நீ பத்தி வெளியில யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, அதனாலேயே உன்னை நான் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வச்சு நிறைய ஸ்பான்சர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருப்பாரு. ஆனா அவர் போனதுக்கு அப்புறம் தான் இவன் ஹீரோவுடைய அம்மாவே பார்க்கறான். அவங்க இன்னுமே சாகலை, உயிரோட தான் இருந்திருப்பாங்க. இப்போ மட்டும் இவங்க உயிரோட வந்து வெளியில இதை பத்தி சொல்லிட்டாங்கன்னா இவனுடைய வாழ்க்கை பேருன்றதுக்காக என்ன பண்ணியிருக்கானா அவங்கள இவனை கொடூரமா கொலை பண்ணியிருந்திருக்கிறான். ஏன்னா அப்பதான் இவனுடைய அப்பா வந்து இவனை தத்தெடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பாங்கன்றதுக்காக. இது இந்த சைடு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவ மெல்ல மெல்ல அந்த கை கட்டெல்லாம் அவுத்து அப்படியே அவளுடைய பவரை யூஸ் பண்ணி நடந்து வராங்க. ஆனா கால் தடுக்கி கீழே விழுந்து அவங்களுடைய கழுத்துல இருந்த அந்த பாம்போடைய கேப் வந்து வெளியில விழுந்துருது. அது மட்டும் இல்லாம மறுபடியும் எந்திரிச்சு கண்ணாடி மூலமா ஜூம் பண்ணி அந்த பாம்போடைய நிறைய ஒயரை பார்த்து அதுல எந்த ஒயரை கரெக்டா கட் பண்ணா பாம் வந்து டீஆக்டிவேட் ஆகும்னு தெரிஞ்சு அந்த ஒயரை கட் பண்ணிட்டாங்க. இங்க நம்ம ஹீரோக்கு வந்து இவனை பத்தி தெரிய வந்துருச்சு இல்லையா, அசிஸ்டன்ட் பத்தி. அதனால மறுபடியும் அவனை போய் அடிக்க போக, ஆனா அவன் தான் ரிமோட்டை வச்சு மிரட்டிட்டு இருக்கான்ல, ஸோ அதனால நம்ம ஹீரோவை மறுபடியும் அடிச்சு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொலை பண்ணலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி வழியா யாரோ வந்து இவனுடைய தலையில அடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். அதாவது அந்த கண்ணாடி மூலமா ஜூம் பண்ணி பார்த்தாங்க இல்லையா, அது மூலமா அந்த பாம்பை வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டு வந்து இவனுடைய தலையில அடிச்சு மட்டையாக்கி கடைசியா இவனையும் பிடிச்சிட்றாங்க. இப்போ அந்த இடத்துக்கு போலீஸும் வந்துடுறாங்க. இந்த அசிஸ்டன்ட் கிமும் வசமா மாட்டிக்கிட்டான் இல்லையா, ஆனா இவன் தான் கொலை பண்ணான்றதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் இருக்காதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் ஒரு வாட்டி இந்த பேஸ்மெண்ட்ல வச்சு கழுத்தை நெரிச்சிருப்பான் இல்லையா, அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் அங்க இருந்த ஒரு சீக்ரெட்டான மைக் எடுத்து ஆன் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுல அவன் என்ன சொல்லியிருந்திருப்பானா, இவனுடைய வாயாலேயே ஆமா நான் தான் ஹீரோடைய அம்மாவை கொலை பண்ணேன், ஆனா அதுக்கு கரெக்டான எவிடன்ஸ் யார்கிட்டயுமே கிடையாது, இப்போ உன்னையும் கொலை பண்ண போறேன்ற மாதிரி கழுத்தை நெரிச்சிருந்திருப்பான். ஸோ இது மூலமா இந்த எவிடன்ஸே போதும் இல்லையா, அதனால அவனை அப்படியே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஸோ இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேஸ் இப்போ கடைசியா முடிகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோவும் வேகமா ஹீரோயினை பார்த்ததுமே ஹக் பண்ண அப்படியே ரெண்டு பேரும் லவ் யூவும் சொல்லிக்கிறாங்க. அதோட சீனும் கட் ஆகுது.
இப்போ அடுத்த நாள் நியூஸ் ஃபுல்லுமே இதுதான் ஓடுது. அந்த ரைவல் இருக்கான் இல்லையா, அவனும் ஜெயிலேருந்து வெளியில் வந்துருப்பான் பெயிலில். ஏன்னா அவன் மேலே நம்ம ஹீரோ வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான இதெல்லாம் கொடுக்கலன்றதுனால அவனும் வெளியில் வந்துருப்பான். ஸோ அவனை ஹீரோ கூப்பிட்டு வச்சு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறான். ஸோ இதுதான் நடந்துச்சு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உன்னுடைய அப்பா தான் என்னுடைய அம்மாவை கொலை பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த அசிஸ்டன்ட் கிம் இருக்கான்ல அவன் உன்னுடைய பிரதர் தான் அப்படின்னு சொன்னதுமே இவனுக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா இவனை பொறுத்தவரை இவனுக்கு அப்பானா ரொம்பவே முக்கியம், அப்பாவுக்காக தான் இதெல்லாமே பண்ணியிருந்திருப்பான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருக்க. நம்ம ஹீரோ உடனே என்ன சொல்றான்னா, உன்னுடைய அப்பா என்னுடைய அம்மாவை கொலை பண்ணல தான், ஆனால் அதுக்கப்புறமா என்னுடைய அம்மா உயிரோட இருந்திருக்காங்க, அதை அந்த அசிஸ்டன்ட் கிம் தான் கொலை பண்ணியிருந்திருக்கிறான், அது மட்டும் இல்லாமல் உனக்கு மாடல் பொண்ணு தெரியும்ல அப்படின்னு சொன்னதுமே இவன் ஷாக் ஆகுறான். அவளை பத்தி எதுக்கு பண்ணி பேசுற அப்படின்னு கேட்டதுமே, மாடல் பொண்ணும் நீயும் லவ் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அப்புறம் உங்களுக்கு பிரேக்கப் ஆனதுமே அவ வந்து பிரெக்னென்ட் ஆயிருந்திருக்கிறா, அப்படி பிரெக்னென்ட் ஆன விஷயம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு பார்த்திருந்தாலுமே அது உன்னுடைய அப்பாவுக்கு தெரிய வந்திருந்திருக்குது. அதனால அவர் என்ன சொல்லியிருந்திருக்காருன்னா, அந்த பிறக்க போற குழந்தைய கொலை பண்ண சொல்லி அந்த நர்ஸ் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த நர்ஸுக்கு கொலை பண்ண மனசு இல்லாம இறந்த குழந்தைய மாத்தி வச்சு அந்த மாடல் பொண்ணை நம்ப வச்சுட்டு பிறந்த குழந்தைய அனாத ஆசிரமத்துல சேர்த்து வந்திருக்கிறா. இப்போ மாடல் பொண்ணும் அந்த குழந்தையும் ஒன்னாயிட்டாங்க, அந்த குழந்தை உன்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொன்னதுமே இவனுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க, ரொம்பவே ஷாக் ஆகுறான். என்ன சொல்ற நீ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த போட்டோவையும் கொடுக்குறான், அந்த சின்ன பையன் போட்டோவை. அதை பார்த்த இவன் அப்படியே கண் கலங்குறான். இவன் என்னுடைய குழந்தையா, அதுவும் என்னுடைய அப்பா என்னுடைய குழந்தைன்னு தெரிஞ்சுமே கொலை பண்ண சொல்லியிருந்திருக்கிறாரா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க உடனே நம்ம ஹீரோ, இப்போ நீ உன்னுடைய பையனை பார்க்க ஆர்வமா இருக்கியா என்ன அப்படின்னு கேட்டதுமே அடுத்த சீன்லேயே இந்த ரைவல் பையன் வேகமா அவனுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வரான். அங்க அவர் பார்த்தீங்கன்னா பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறாரு. உயிரை காப்பாத்தி இருந்திருப்பாங்க, ஆனா அவரால் இப்போதைக்கு பேச முடியாது. அவருடைய கையை பிடிச்சி, அப்பா நீங்க தான் எனக்கு எல்லாமுமே இருந்தீங்க, சொல்ல போனா நீங்க தான் என்னுடைய ரோல் மாடல், ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, உங்களே மாதிரி வரணும்னு தான் நான் நினைச்சேன், ஆனா இனிமேல் நான் அப்படி இருக்க போறது கிடையாது, என்னுடைய பையனுக்கு நான் உண்மையா இருக்க போறேன், அதனால நான் என்னுடைய பையனை தேடி போறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப இந்த அப்பாவும் பார்த்தீங்கன்னா அதை நினச்சி ஃபீல் பண்றாரு. அப்படியே சீனும் கட் ஆகுது. ஆக்சுவலாக இந்த ரைவல் பையன் நல்ல பையன் தான், அப்பாவுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருந்திருப்பான். இப்போ அதெல்லாம் தெரிய வந்துருச்சு இல்லையா, அதனால இப்படி கிளம்பிட்டான். ஸோ அடுத்தது போலீஸ் ஸ்டேஷனில் காமிக்கிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் கிம் அவ்வளோ தனாவட்டா என்னை யாருமே ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு அகேன்ஸ்டாக எவிடன்ஸ்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோயின் ரெக்கார்ட் பண்ண அந்த ரெக்கார்டரை எடுத்து வைக்க மோசமாக மாட்டிக்கிட்டான். இதுலேருந்து இவனால் தப்பிக்கவே முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. இங்கே அடுத்தது நம்ம லாயர் ஃப்ரெண்டை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்து இந்த கேஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருந்திருப்பான் இல்லையா, அதனால ரொம்பவே ஒரு பெரிய லாயராக மாறிட்டான் இன்னுமே. ஸோ நிறைய பேர் கேஸ் விஷயமா அவன்கிட்ட பேச வராங்க. இந்த சைடு ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பமா இருக்குது. ஹீரோயின் கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணியாச்சு, அடுத்தது கல்யாண ப்ரொப்போசல் தான் பண்ணணும், எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டே நம்ம செக்ரட்டரி கிட்ட ஹெல்ப் கேட்க அவரும் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு பொக்கிஷம்னு வச்சிருப்பீங்கல்ல, அதை எடுத்து அவங்ககிட்ட கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ண வேண்டியது தானே அப்படின்னதுமே பரவாயில்லையே உங்களுக்கும் ஐடியாலாம் வரும் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பவும் இவர் வந்து அப்போ என்ன என்ன டம்மி பீஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தானா என்ன இவ்வளோ நாள் அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறாரு. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறான். அங்கே ஹீரோயினுக்கு ஒரு சாப்பாடு பிடிக்கும்ல, அந்த சாப்பாடை வாங்கி கொடுத்து மெல்ல ஹீரோயின் பக்கத்தில் வந்து அவளுடைய கழுத்தில் ஹீரோவுக்கு அவனுடைய அம்மாவுடைய ஞாபகார்த்தமாக இருந்த ஒரு செயினை மாட்டி விட்டுட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்ற மாதிரி கேட்டதுமே ஹீரோயினும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஹீரோவை ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் என்ன, அடுத்த நாளே நம்ம ஹீரோ ஹீரோயினா அவனுடைய அம்மாவுடைய சமாதிக்கு கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் எமோஷனலாக பேசிக்கிறாங்க. ஹீரோயினும் ஹீரோடைய அம்மா கிட்ட இந்த மாதிரி எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும், நான் நினச்சி கூட பார்க்கல உங்களுடைய பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு, நீங்கள் மட்டும் இருந்திருந்தா இப்போ ரொம்பவே நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கை கோர்த்து நடந்து போகிறாங்க. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம லாயர் ஃப்ரெண்டை காமிச்சா அவனுக்கு தான் ஒரு பொண்ணு கிடச்சிருச்சு இல்லையா. ஸோ அந்த ஃப்ரெண்டு பொண்ணை ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ ரெண்டு பேரும் பக்கத்தில் எங்கேயாவது போகலான்றதுக்காக இந்த ஃப்ரெண்டுக்காரன் அவனுடைய காரை ரெடி பண்ணி வச்சிருந்திருப்பான். ஆனால் வெளியில வந்து பார்த்தா காரை காணும். ஐயோ என்னுடைய காரை காணும், என்னுடைய காரையே எவனோ ஒரு ஆட்டையை போட்டு போயிட்டான், அவனை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் இவனுக்கு ஒரு லெட்டர் கிடைக்கும். அந்த லெட்டர்ல இந்த மாதிரி உன்னுடைய காரை நான் தாண்டா எடுத்துட்டு போயிருக்கேன், நானும் ஹீரோயினும் வெளியில ட்ரிப்புக்கு போயிருக்கிறோம், வந்து உன்னுடைய காரை ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு எழுதியிருக்கவும் இதெல்லாம் பார்த்தவன் எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய காரை எடுத்துட்டு போவான், இவெல்லாம் ஒரு நண்பனா அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது அந்த லெட்டர்ல உனக்காக நான் பிளான் பியை ரெடி பண்ணியிருக்கிறேன், என்னன்னா உங்க ரெண்டு பேருக்காக நான் ஒரு ஸ்பெஷல் டிக்கெட் போட்டிருக்கிறேன், ஸோ பாரிஸ் போய் செமையாக போய் என்ஜாய் பண்ணுங்க சரியா அப்படின்னு போட்டுட்டு பிளான் பி எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்திருக்கிறான். ஸோ இதை பார்த்ததுமே அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐ ஜாலி நம்ம டூருக்கே போக போறோன்ற மாதிரி என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து அந்த கார் எடுத்துட்டு வந்திருப்பான் இல்லையா. ஸோ ஒரு ரோட் சைடு நிப்பாட்டி கேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்பவே ரிலாக்ஸ்டாக ஜாலியாக பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினும் எனக்கு ரொம்பவே குளிருதே அப்படின்னதும் ஹீரோ உடனே அவளுக்கு போர்வையெல்லாம் போத்தி விட்டு வா போகலாமா அப்படின்னு கிளம்புறான். அதோட இந்த சீரீஸையும் முடிக்கிறாங்க. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல, நல்ல ஒரு பெர்ஃபெக்டான எண்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த சீரீஸை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுக்கப்புறம் சீக்கிரமாக யாருமே போடாத ஒரு புது ட்ராமாவை நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன். இந்த ட்ராமாவை யார் யாரெல்லாம் மிஸ் பண்ண போறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பர்சனலாக இந்த ட்ராமா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அடுத்ததும் இதே மாதிரி ஒரு சூப்பரான ட்ராமாலாம் மீட் பண்ணுறேன். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.